பதினெட்டாவது மக்களவை பொதுத் தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ளது. இதையொட்டி அனைத்து கட்சிகளும் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. அதிமுக சார்பில் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் edappadi பழனிசாமி இது தொடர்பாக அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கையில் சமீப காலங்களில் ஏற்பட்டுள்ள சமூக அரசியல் பொருளாதார மாற்றங்களை கணக்கில் கொண்டு தமிழ்நாட்டின் நலனை முன்னிலைப்படுத்தி இந்திய சமூக அரசியல் முன்னேற்றத்திற்கு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை வழங்கும் ஒரு தேர்தல் அறிக்கையை தயாரிக்க குழு அமைக்கப்பட்டது. இந்த குழுவினர் தமிழ்நாடு முழுவதும் பிப்ரவரி ஐந்து முதல் பிப்ரவரி பத்தாம் தேதி வரை சென்னை, சேலம், வேலூர், விழுப்புரம், நெல்லை, திருச்சி, கோவை, தஞ்சாவூர், மதுரை ஆகிய ஒன்பது மண்டலங்களுக்கு சுற்றுப்பயணம் செய்ய உள்ளனர். பல்வேறு தரப்பு மக்களை சந்தித்து தரவுகளை சேகரித்து ஆகச்சிறந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது. தேர்தல் அறிக்கை குழுவினர் வரும்போது மண்டலத்திற்கு உட்பட்ட நிர்வாகிகள், அந்தந்த மாவட்டங்களில் உள்ள விவசாயிகள், நெசவாளர்கள், மீனவர்கள், அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், மகளிர், மாணவர்கள், சிறு குறு தொழில் முதலீட்டாளர்கள், பொதுநலன் சார்ந்த அமைப்புகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களிடமும் எம்பிக்கள் மற்றும் மத்திய அரசிடமிருந்து அவர்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பதை கேட்டறிந்து குழுவினரிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என edappadi பழனிசாமி வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் மத்திய அரசுதான் தேர்தல் அறிக்கைகளை நிறைவேற்ற முடியும் எனும்போது அதிமுகவின் தேர்தல் அறிக்கை என்ன செய்யும் என்ற கேள்வி எழுந்துள்ளது.